இனி வரக்கூடிய காலங்களில் 3D food மட்டும்தான் சார். ஒரு மென்ஸ்ட்ருவல் ஃபேஸில் மட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன ட்ரிங்க் கிடைச்சா எவ்வளோ பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்தியாவில் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களில் முதல்ல இருக்கிறது மார்பக புற்றுநோய். 3D foods அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு மறக்கவே முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் 3D food மட்டும்தான் சார் இருக்கும். உலகம் முழுக்க அதுக்குள்ளே போயிடும் சார். நம்ம நினைப்போம் இப்போ அதெல்லாம் எப்படிங்க வரும், என்ன மாதிரி நடக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் போகிறீங்க கடையில் போயிட்டு போய் காஃபி வேணும் அப்படின்னா அவன் கொஞ்சம் டிகாஷனையும் பாலையும் கலந்து சர்க்கரையை போட்டு கையில் கொடுப்பான். 3D food அப்படின்னா நீ போனோடனே சார் நான் சுப்பிரமணியன், எஸ் உங்கள் கார்டு ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு உங்கள் ஆதார் கார்டை எடுத்து இதில் லைட்டாக ஸ்வைப் பண்ணுங்க, அதில் போய் இப்படி வச்சிட்டிங்கன்னா உன்னோட ஒட்டுமொத்த வரலாறு, நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இல்லை 15 வருஷத்துக்கு அப்புறம், தம்பியோட அப்பா வந்து டயபெட்டிக்கு, தாத்தா வந்து ஹைப்பர் டென்ஷனு, தம்பி வந்து போன வருஷம் பார்த்தப்ப HbA1c 5.7, அத்தனையும் அந்த கார்டில் அட்டாச் ஆயிரும். நீ கொண்டு போய் வச்ச மொமெண்ட்டில் உன் வெயிட் என்ன, உன் பாடி வெயிட் என்ன, உனக்கு முன்னாடி எந்த இதுக்கெல்லாம் நீ ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆன, போன வாரம் போய் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட, நீ வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, உங்கள் தாத்தா பாட்டிக்கு என்னென்ன வியாதி இருந்துச்சு, உன்னுடைய ஆவரேஜ் இன்கம் என்ன, நீ எந்த ஊரில் வசிக்கிற, அந்த ஊரினுடைய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் என்ன, அந்த ஊரில் என்ன பொல்யூஷன் இஷ்யூஸ் இருக்கு, என்ன மாதிரி மென்டல் ஸ்டேட்டஸ்ல நீ இருக்க, எதுக்கு டென்ஷன் ஆகி திரியிற, எதுக்கு வந்து சந்தோஷமா இருக்க, what is your physical activity, போன முந்தானத்து நீ வந்து 4465 ஸ்டெப் தான் நடந்திருக்க, அத்தனையும் அந்த கார்டுல தெரியும். நீ வாங்க போனது ஒரு காப்பிக்கு தான். ஆனா அந்த கார்டை வச்ச உடனே அது ப்ராசஸ் பண்ணும். அந்த ப்ராசஸ் பண்ணதுக்கு எவ்வளவு செகண்ட்ஸ் ஆகலாம், 3-4 மைக்ரோ செகண்ட்ஸ் ஆகலாம். அந்த 3-4 மைக்ரோ செகண்ட்ஸ்ல அது டிசைட் பண்ணும். நண்பர்களே, இது விளையாட்டு இல்லை. இப்ப பார்க்கறதுக்கு இது வந்து அனுமானம் மாதிரி தெரியலாம், ஒரு பேட் அசம்ப்டிவ் நோட்டா தெரியலாம். But it's going to happen in every nook and corner of the world. Insurance சும்மா கொடுத்துட்டே இருக்க மாட்டான், நினைக்கிற மாதிரி இல்லை. ஆனா நீ அவன் சொல்ற ஒழுக்கத்திலிருந்து எங்கு தவறுகிறையோ, அடுத்த வருஷம், போன வருஷம் பூரா காஃபில சுகர் போட்டு எடுத்திருக்கீங்க, ஸோ இந்த தடவை உங்களோட இஎம்ஐ 2800 அப்படிமா. அப்போ அதுக்கும் சேர்ந்து ஆஃபீஸில் நீ ராவும் பகலும் வேலை செய்யணும். அப்போ அதில் கிடைக்கிற ஸ்ட்ரெஸ் புதுசாக ஒரு வியாதியை உண்டாக்கும். நண்பர்களை, highly inter connected machine learned வேர்ல்டுக்குள்ள நம்ம போக போகிறோம். எதுக்கு நான் இப்போ இதை கனெக்ட் பண்ணி சொல்றேன்னா, இந்த எல்லா நான் கம்யூனிகபிள் டிசீஸ், சுகரோ பிபிஓ கொலஸ்ட்ராலோ கேன்சரோ, இது எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு வேக்சின் வச்சு வராம தடுக்கக்கூடிய வியாதி கிடையாது. இது எல்லாத்தையும் வந்து பிரிவென்ஷன் தான் ஒரே வழி. அந்த பிரிவென்ஷன்ல 50% இஸ் வந்து நம்மளுடைய உணவு தான். 50% உணவு, மீதி 50% வாழ்வியல் முறை. அப்ப அந்த 50% உணவை வந்து மக்கள் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. கிரேவிங் ஃபார் குட் ஃபுட் இன்னைக்கும் நிறைய இருக்கு. எனக்கான உணவு எது சார்? அதை திங்காத, இதை திங்காத, அதை பேசாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எதை திங்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார். எது சாப்பிடலான்னு எனக்கு ஒரு நல்ல டேஸ்டியான ஒரு உணவை கொடுங்க அப்படின்னு கேட்கிற கூட்டம் உலகம் முழுக்க இருக்கிறது. அதுக்கான சொல்யூஷனை சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் தான் இருக்கிறோம் நண்பர்கள். ஒரு என்ஜினியர் தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும், ஒரு டெக்னாலஜிஸ்ட் தான் அதுல பதில் சொல்ல முடியும். இந்த சயின்ஸை எடுத்து இதை வந்து மக்களுக்கு தேவையான இதை நாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் தான் முடிவு செய்து அதற்குரிய விஷயத்தை எடுத்துட்டு வர முடியும். பெண்கள் நிறைய இருக்கீங்க. ஒரு மென்ஸ்ட்ருவல் ஃபேஸ்ல மட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன ட்ரிங்க் கிடைச்சா எவ்வளோ பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒன்லி அந்த 4 days எனக்கு வந்து ஒரு மென்ஸ்ட்ருவல் கிராம்ப் இருக்கக்கூடாது. என்னுடைய flow should be very very good. என்னுடைய அயன் பெரிய லெவலில் வந்து டெப்ளிஷன் ஆகும். ஒரு நாளைக்கு 50 ml நம்ம இழக்கிறோம் அப்படிங்கும்போது ஆல்ரெடி நம்ம ஒரு அனிமிக்கா இருந்தோம்னா அனிமியாவை தாண்டவே முடியாது. ஸோ ஒரு அயன் ஒரு அளவுக்கு நான் வந்து சப்ளிமெண்ட்டாக இருக்கணும். எனக்கு ஒரு கிராம்ப் இருக்கக்கூடாது. என்னுடைய அடி வயிறு தொடைப்பகுதியில் வலி இருக்கக்கூடாது. முன்ன மாதிரி நம்ம அந்த நேரத்தில் ஓய்வில் உட்காந்துலாம் இருக்க முடியாது. அந்த நேரத்துலையும் விளையாடணும், படிக்கணும், ஓடணும், ஆடணும். ஸோ எனக்கு ஒரு ஃபிசிக்கல் எனர்ஜி கிடைக்கிறதுக்கான எக்ஸர்ஷன் ஆகாமல் எனர்ஜி கிடைக்கும். Is there any product exclusively for menstrual phase? It's a problem statement. அப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வரோம். அது ஜஸ்ட் ஒரு சாஷே, 4 பாக்கெட், ஒரு பாக்கெட் 10 ரூபா, 4 பாக்கெட் போட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் குடிச்சிட்டு போகிறோம். எனர்ஜி இருக்குது, அயன் பெருசாக சப்ளிமெண்ட் ஆகலை, மசில் ஃபெட்டிக்னஸ் வரல, டயர்ட் ஆகலை, பிரிஸ்காக இருக்கும். It's one of the wonderful need இன்னைக்கு தேவை. இப்படி ஆரம்பித்து எல்லா இதுக்கும் சொல்லிட்டே போகலாம். புற்றுநோய்களினுடைய ஆதிக்கமும் பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம ப்ரிவென்ஷன் தான் பண்ண முடியும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. நாங்கள் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் 30-35 வருஷம் முன்னாடி யாருக்கு பிரஸ்ட் கேன்சர் வரும் அப்படின்னு கேட்டால் ரெண்டே பதில் தான். Who are susceptible and vulnerable for breast cancer அப்படின்னா ரெண்டே பதில், nuns and non lactating mothers. திருமணம் செய்யாமல் போய் பாலூட்டுவதற்கான வாய்ப்பில்லாமல் போன மகளிரனுடைய முதுமையில அவங்க குடும்பத்தில் அப்படி ஒரு நோய் இருந்துன்னா வரலாம், அவ்வளவுதான். ஒரு 65 வயசுக்கு மேல குழந்தை இல்லாது இருக்கக்கூடிய முதியவர்கள் அவர்கள் குடும்பத்தில் அந்த ஜீன் இருந்தா வரலாம்னு தான் படிச்சோம். இன்னைக்கு நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி போய் கூகுள் பண்ணி இல்லை சாட் ஜிபிடி போய் பண்ணி பாருங்க. இந்தியாவில் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல முதல்ல இருக்கிறது மார்பக புற்றுநோய், மோர் தென் 27%. அதுலேயும் யாருக்கு வருதுன்னா 30லிருந்து 35 வயசுல பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்கள்ல வருது. என்னாச்சு? நான் படிக்கும்போது ஒன்லி 65 வயசுல பாலூட்டாத நன்ஸுக்கு நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் படித்த விஷயமும் லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு இளம் வயசுல வருது அப்படின்னா என்ன நடக்குது, என்ன சேஞ்ச் நடக்குது? எத்தனையோ ஸ்ட்ரெஸ் லெவல் கூடி இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் மேல தெரியாமல் நாம் உணவில் தினம் தினம் சாப்பிடக்கூடிய பல்வேறு மாசுக்களும் மிகப்பெரிய காரணம். எல்லாரையும் அது பாதிக்க போறதில்லை. நம்ம கூட்டத்துல யாரோ ஒருத்தருக்கு பாதிக்கும், ஆனா அந்த ஒருத்தர் யாருன்னு தெரியாதுன்னா எல்லாருக்குமே பிரச்சனை தானே. That is the problem. அப்படிதான் இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய் 90% வெரைட்டி வந்து 100% குணப்படுத்தக்கூடியது. அந்த பயம் வேண்டாம். ஆனா அந்த கடந்து வரணுமே ஒரு வருஷம் என்ன பாடு இருக்குங்கிறது அந்த அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். அப்ப அது வராமல் தடுப்பதற்கான விஷயம் என்ன, வாழ்வியலில் என்ன செய்ய வேண்டும்? அத்தனை பெண்களும் இங்க இருக்கவங்களும் சரி, உங்களுடைய சகோதரிகள், உங்க தாய்க்கு நீங்கள் அந்த செய்தியை சொல்லித்தான் ஆகணும். ஒரு பொறியாளராக, ஒரு பொறியியல் படிக்கிறவங்க, இல்ல ஃபுட் டெக் படிக்கிறவங்க, பயோடெக் படிக்கிறவங்க, நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியாதா? இதுக்கு எந்த காரணம்னு படிக்கிறாங்க, அதை எப்படி நம்மால வந்து நம்ம டெக்னாலஜியை வச்சு என்ன பண்ண முடியும்? தினம் எடுக்கக்கூடிய ஒரு ஃபீனாலிக் காம்பவுண்ட் வந்து இதுக்கு உதவி செய்யும், ஒரு டெர்பினாய்டு வந்து உதவி செய்யும், பாலிஃபினால் உதவி செய்யும்னா அதை உணவுல டெய்லி கொண்டு வரதுக்கு ஏதாவது முடியுமா? இந்த 3D foods மூலமா அதை எடுத்துட்டு வர முடியுமா? இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல ஒரு நியூட்ராசூட்டிக்கலா ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டா நம்ம எடுத்துட்டு வர முடியுமா? நாம் யோசிக்கணும். அதுதான் நமக்கான ஒரு, இங்கிருந்து ஒரு நபர் அது மாதிரியான ஒரு மருந்தை, மருத்துவ உணவை, இல்லை என்றால் ஒரு நியூட்ராசூட்டிக்கலை இங்கே பனாரிமன் காலேஜிலேருந்து எடுத்துட்டு வந்தோம்னா, சார் இதெல்லாம் எப்படி சார் பேச முடியும், இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆராய்ச்சி இருக்கும்? கிடையவே கிடையாது. எல்லா மிகப்பெரிய ஆய்வுகளும் மிகச் சாதாரண மனிதர்களுடைய அசாதாரணமான தைரியங்கள்னாலையும் அசாதாரணமான பெர்சிவரன்ஸ்னாலையும் தான் முடிஞ்சிருக்கு. இந்த வருட கெமிஸ்ட்ரி நோபல் பரிசு வாங்கியவர் ஜோர்டன்ல இருந்து வந்த ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர். கூஸ்பம்ஸ், எனக்கு அது படிச்ச உடனே கையில எல்லாம் பயங்கரமா கூஸ்பம்ஸ் ஆயிடுச்சு. நான் ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியாரும் கிடையாது, கெமிஸ்ட்ரியை பத்தி பெருசா தெரியாது. ஆனா அந்த அந்த ஆசிரியர், அந்த நோபல் பரிசு பெற்றவனுடைய முழு பேச்சு ஒரு ஹாஃப் அன் அவர் அதை பேசியிருக்காரு அவரு. அந்த உரையாடலினுடைய கடைசி வரி என்ன தெரியுமா? The last sentence, அதான் எனக்கு கூஸ்பம்ஸ் இருந்துச்சு. அவன் சொன்னது, அந்த உலகத்தின் அத்தனை அசமத்துவங்களையும், all inequalities, all disparities, all அந்த எல்லா உலக அசமத்துவங்கள், சமத்துவத்துக்கு எதிரானது அசமத்துவம், எல்லா அசமத்துவத்தையும் உடைக்கக்கூடிய ஒரே விஷயம் அறிவியல் மட்டுமே, உச்சபட்ச அறிவியல் மட்டுமே அவர் எழுதியிருக்கார். நீ யார வேணாலும் இருக்கலாம், எந்த ஊர்ல இருந்து வரலாம், எந்த மதம், எந்த ஜாதி, எந்த மேல்தட்டு கீழ்த்தட்டு, என்ன வேணாலும் இரு. If you are a scientist you can break everything. உலகத்தினுடைய உச்சத்துக்கு போகிறதுக்கான ஒரே விஷயம் அந்த அந்த உச்சபட்ச அறிவியல். அது எனக்கு அப்படியே நான் அதை அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க குரூப்ல எல்லாத்தையும் போட்டேன். எப்படி பேசியிருக்கான் பாரு. அதனாலதான் அவனுக்கு நோபல் பரிசு. அதுக்கு முந்தின ரெண்டு பேரா, அந்த ரெண்டு பேரால அவரோட ஹிஸ்டரியை சொல்றாரு. ஜோர்டான் தெரியும், அந்த நாடு எப்பவுமே பிரச்சனையில இருக்கக்கூடிய, ஆல்வேஸ் பிரச்சனை இருக்க நாடு. அந்த நாட்டுல 12 குழந்தைகளோடு பிறந்த நபர் அவர், 13வது பையன். 23 ஆண்டுகளாக அகதிகளாகவே தெரிஞ்சிருக்காரு. தனக்குன்னு நாடு கிடையாது, நமக்குன்னு வீடு கிடையாது, நமக்கு தெரியும் நிறைய பேருக்கு. நமக்கென்று நாடு கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, குடும்பத்தில் யாரும் தன்னை தூக்கி விடுவதற்கான அண்ணன் அக்கா அப்படி யாருமே கிடையாது. அதிலிருந்து அவர் வந்து கெமிஸ்ட்ரி படிச்சு, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சு, பிஹெச்டி பண்ணி, ஒரு கல்லூரியில விரிவுரையாளராக இருந்து அடுத்து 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 அவருடைய ரிசர்ச் என்ன, ஆர்கானிக் மெட்டாலிக் பிரின்சிபிள்ஸ், அந்த காம்பவுண்ட் மூலமாக உலகத்துக்கு என்னெல்லாம் டெலிவரி, எனக்கு இவ்வளவுதான் சொல்ல தெரியுது, அதில் பண்ண முடியும்னு பண்ணியிருக்காரு. அவர் எழுதியிருக்கிற ஒரு விஷயம் நல்லா பிடிச்சது என்னன்னா, நம்ம நினைக்கிற இப்போ நம்ம தேன் கூடு பார்க்கணும். அந்த தேன் கூடினுடைய எடை இருக்குல்ல, தேன் கூடு தேனை எடுத்துட்டீங்கன்னா தேன்கூடினுடைய எடை வெறும் 500 கிராம் கூட இருக்காது, 150 கிராம் இருக்கலாம். ஆனா 30 கிலோ தேனை அது சுமந்து கொண்டிருக்கும். அதுதான் அவருடைய ஸ்பார்க் பாயிண்ட். இவ்வளவு எடையே இல்லாத வலைப்பின்னலான அமைப்பு இவ்வளவு எடையை சுமந்து கொண்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுதான் அவர் யோசிக்கிறார். அதை நுரையீரலோடு யோசிக்கிறார். நுரையீரல் ரொம்ப ஸ்பாஞ்சி டிஷ்யூ, எவ்வளோ ஒர்க் பண்ணுது, எத்தனாயிரம் ஆக்சிஜனை பிரித்து கார்பன் டை ஆக்சைடை பிரித்து எத்தனாயிரம் லிட்டரை வந்து அது வந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது. மிக எடை குறைவான ஒரு காம்பவுண்டு இவ்வளவு எடையை தாங்குவதென்றால் இதை வச்சு எப்படி யோசிக்கலாம்னு அவர் எழுதின மொதல் பேப்பர்ல இருந்து இன்னைக்கு அதை வைத்து உலகின் பல்வேறு அறிவியல் வளர்ந்ததுனால அவர் 3 பேர் வேதியியலுக்கு வந்து அந்த நோபல் பரிசை வாங்குறாங்க. அதுல ஒரு பரிசு வாங்கினவர் ஜாஹி. அப்ப அவர் வாங்க முடியுதுன்னா சத்தியமங்கலத்திலிருந்து வந்த பையன் வாங்க முடியாதா? நமக்கு அந்த கனவுகள் விரிவதில்லை, நமக்கு அதுக்கான தொடர்ச்சியான பெர்சிவரன்ஸ் இல்லை, நம்ம அதுக்கான உழைப்பை போடுவதற்கான மறுக்கிறோம். நண்பர்களே, ஒரு பக்கம் அறிவியலை வந்து பயங்கர ஒரு காதலோடு வெறியோடு நேசியுங்கள். சயின்ஸ் மட்டும்தான் நகர்த்தும் உலகத்துல, மற்ற எதுவுமே மற்றதெல்லாம் பொய். அந்த சயின்ஸ்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கங்களை புரிந்து கொண்டு என் சமூகத்திற்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் இந்த அறிவியலை வைத்து எப்படி கொடுக்க போகிறேன் என்கிற சிந்தனை இந்த பெண்களுக்கும் இந்த ஆண்களுக்கும் இருந்ததுன்னா you are the winner.
Arogya Angadi அப்படின்னு ஒரு இதை உருவாக்கி ஆன்லைனில் போட்டோம். இப்போ எல்லாமே நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வீட்டுக்கு வரணும், நல்ல பொருட்களை ஆன்லைனில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து arogyaangadi.com அப்படின்னு போட்டு அது மூலமாக ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம்.